கல்வியும் தன்னடக்கமும் இல்லாத வரை இவ்வுலகில் மனிதனால் எதையும் சாதிக்க முடியாது. ஐந்து கூறுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாணவரும் உருவாக்க வேண்டிய குணங்கள் ஞானம், அடக்கம், கற்றல், இரக்கம் மற்றும் நட்பு. கற்றல் என்ற ஒரே ஒரு குறிக்கோளை மட்டுமே மாணவர்கள் கற்கும்போது முன்வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு சமூகத்தின் முன்னேற்றமும் அந்த சமூகத்தின் கல்வியின் முன்னேற்றத்தை பொறுத்தது. மாணவர்களின் அறிவுத்திறனை மேம்படுத்தி அவர்களின் புத்திசாலித்தனத்தை அதிகரிக்க எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வதே மனித வாழ்வின் அடிப்படை அறிவு. என் வாழ்நாள் முழுவதும் நான் ஒரு மாணவனாக வாழ விரும்புகிறேன். வாழ்க்கையில் முன்னேற கல்விதான் வழி என்பதை அறிந்து மாணவர்கள் கடினமாக படித்து சமுதாயத்தின் விசுவாசமான தலைவர்களாக மாற வேண்டும். சமூக மாற்றத்திற்கான கருவியே கல்விதான். நேரம் வரும்போது பசி மறந்து உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி கொடுங்கள். சுய மரியாதையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இவ்வுலகில் ஏதாவது செய்து காட்ட வேண்டும் என்ற லட்சியம் எப்போதும் உங்களுக்குள் இருக்க வேண்டும். நினைவில் இருக்கட்டும், போராட விரும்புபவர்கள் முன்னேறுவார்கள். கல்வி ஒருவனின் அச்சத்தை போக்கி ஒற்றுமையின் பாடத்தை கற்பித்து அவனுடைய உரிமைகளை பற்றி அவனுக்கு உணர்த்துகிறது. அவனுடைய உரிமைகளுக்காக போராடத் தூண்டுகிறது.